Hi friends, Kumari மாவட்டம் மேலகிருஷ்ணன் புதூர் பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவர் அப்பகுதியில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் ஆசிரியையாக வேலை பார்த்து வருகிறார். இவருக்கு கணவன் மற்றும் 2 குழந்தைகள் உள்ளனர். ஆசிரியை வீட்டுக்கு அவரது உறவுக்கார வாலிபர் ஒருவர் வந்து செல்வது வழக்கம். பின்னர் நாளடைவில் ஆசிரியைக்கும் அந்த வாலிபருக்கும் கள்ளக்காதல் ஏற்பட்டது. அவர்கள் தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். ஒரு நாள் வீடு பூட்டப்பட்டு இருந்தது. அப்போது அங்கு வந்த ஆசிரியையின் கணவர் வீட்டின் உள்ளே பார்த்துள்ளார். அப்போது வாலிபருடன் தனது மனைவி உல்லாசமாக இருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்துள்ளார். ஆத்திரமடைந்த ஆசிரியையின் கணவர் சத்தம் போட்டுள்ளார். இதனால் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் அங்கு கூடினர். கள்ளக்காதல் ஜோடி வெளியே வந்தனர். ஆத்திரமடைந்த ஆசிரியையின் கணவர் மனைவியை தாக்கினார். இந்த நேரத்தில் அந்த வாலிபர் அங்கிருந்து சென்று விட்டார். இது தொடர்பாக ஆசிரியைக்கும் அவரது கணவருக்கும் மறுநாள் மீண்டும் தகராறு ஏற்பட்டது. கணவர் ஆசிரியையை தாக்கியுள்ளார். இதில் ஆசிரியை படுகாயம் அடைந்தார். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற ஆசிரியை வீடு திரும்பினார். இந்த விஷயத்தை கள்ளக்காதலனிடம் கூறியுள்ளார். அவரை பார்ப்பதற்காக அந்த வாலிபர் வீட்டிற்கு வந்துள்ளார். அப்போது வெளியே சென்றிருந்த ஆசிரியையின் கணவர் வீட்டுக்கு வந்துள்ளார். மனைவி கள்ளக்காதலனுடன் பேசிக் கொண்டிருப்பதை பார்த்து அவர் மேலும் அது ஆத்திரம் அடைந்தார். பின்னர் அந்த வாலிபரை பிடித்து சரமாரியாக தாக்கினார். இந்த கள்ளக்காதல் விவகாரம் கன்னியாகுமரி மகளிர் போலீஸ் நிலையத்திற்கு சென்றது. போலீசார் ஆசிரியை, அவரது கணவர், கள்ளக்காதலன் ஆகியோரை அழைத்து பேசினர். ஆசிரியை கள்ளக்காதலுடன் தான் செல்வேன் என போலீசாரிடம் தெரிவித்தார். போலீசார் ஆசிரியைக்கு பல்வேறு அறிவுரைகள் கூறினர். ஆனால் போலீசாரின் அறிவுரையை ஆசிரியை ஏற்றுக்கொள்ளவில்லை. கணவர் தொடர்ந்து தன்னை தாக்கி வருவதாக போலீசாரிடம் தெரிவித்தார். மேலும் அவருடன் நான் வாழ முடியாது, கள்ளக்காதலுடன் செல்வேன் என பிடிவாதமாக இருந்தார். பின்னர் போலீசார் ஆசிரியைக்கு அறிவுரை வழங்கி கணவருடன் அனுப்பி வைத்தனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது.